பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது யாத்திராகமம் 23ஆம் அதிகாரத்திலே 25ஆம் வசனமும் 26ஆம் வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்கிறார். அதாவது தேவன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தர் நம்முடைய ஆகாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் அந்த வசனம் ஆரம்பிக்கும் பொழுது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அப்போது உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் ஒருவர் தான் துதிக்கு பாத்திரர், அவர் ஒருவர் தான் ஆராதனைக்குரியவர், அவர் ஒருவரை தான் நாம் சேவிக்க முடியும். மற்ற எதையும் நாம் சேவிக்க முடியாது. அப்போ உங்கள் தேவனாய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், உங்கள் தேவனாய கர்த்தரையே நீங்கள் ஆராதிக்க கடவீர்கள், நீங்கள் உங்கள் தேவனாய கர்த்தரையே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், தொழுது கொள்ள கடவீர்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ கர்த்தரை சேவிக்கிறதுனால தான் தேவன் நம்முடைய அப்பத்தையும் நம்முடைய தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய ஆகாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தரை சேவிக்கிறதுனால, தேவனையே நாம் ஆராதிக்கிறதுனால. அப்போ கர்த்தரை ஆராதிக்கிறதுனால நாம் வெறுமனையாய் போவதல்ல, வெறுமையாய் இருப்பதல்ல. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய ஆகாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்கிறார். அப்போ கர்த்தர் நமக்குள்ள இருக்கிற எல்லா விதமான வியாதிகளையும் எல்லா விதமான பலகீனங்களையும் கர்த்தர் மாற்றுகிறார். எப்பொழுது? கர்த்தரை சேவிக்கும் பொழுது. அப்போ கர்த்தரை ஆராதிக்கிறதுனால நம்முடைய அப்பத்தை ஆகாரத்தை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, நமக்குள்ள இருக்கிற எல்லா விதமான வியாதிகளை அவர் நம்மை விட்டு விலக்குகிற ஒரு தேவன். மூன்றாவதாக 26 வசனம், கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பது இல்லை. மூன்றாவது, கர்ப்பம் விழுகிறதில்லை, உன் தேசத்திலே மலடு இருப்பதில்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். தேவன் கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கிறவர். தேவன் மூன்றாவது கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கிறவர். எல்லா விதமான மலட்டுத்தன்மைகளை கர்த்தர் மாற்றுகிறவர். எந்த சூழ்நிலையிலையும் கர்ப்பம் விழுகிறதில்லை, உண்டாகிற கர்ப்பம் அழிந்து போவதில்லை.
ஆகவே கர்ப்பமானது அழியாதபடிக்கு தேவன் கர்ப்பத்தை பலப்படுத்துகிறவர், பலனடைய செய்கிறவர். ஏற்ற வேளையில் ஏற்ற நேரத்தில் நல்ல ஒரு சுக பிரசவத்தை கர்த்தர் கொடுக்கிறவர். அப்போ மூன்றாவது, கர்ப்பம் விழுகிறதில்லை, உண்டாகிற கர்ப்பம் அழிந்து போவதில்லை. உன் தேசத்திலே உன் குடும்பத்திலே அது மலடு இருப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா மலட்டுத்தன்மைகளையும் கர்த்தர் மாற்றி கர்த்தர் கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கிறவர். நான்காவதாக, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். நான்காவதாக உங்களுடைய ஆயுசு நாட்களை, கர்த்தர் இந்த பூமியிலே கொடுக்கப்பட்ட நாட்களை, ஆயுசு நாட்களை தேவன் பூரணமாய் அவர் நடத்துவார். அவர் பூரணமாய் நடத்துகிற தேவன். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். சஞ்சலத்தோடு கழிக்கிறதல்ல. 90 வயசு, 100 வயசு, 110 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் சஞ்சலத்தோடு வேதனையோடு அல்ல. தேவன் கொடுக்கப்பட்ட பூமியில் கொடுக்கப்பட்ட நாட்களில், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு நாட்களில் ஒரு பூரணமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். எதனால? கர்த்தரை சேவிக்கிறதுனால, கர்த்தரையே சேவிக்கிறதுனால, கர்த்தர் ஒருவரையே சேவிக்கிறதுனால, கர்த்தர் ஒருவரையே ஆராதிக்கிறதுனால ஆண்டவர் தாமே நம்முடைய ஆகாரத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வியாதிகளை நம்மை விட்டு விலக்குகிறார். கர்ப்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. கொடுக்கப்படுகிற ஆயுசு நாட்களை கர்த்தர் பூரணமாய் நடத்துவார். உண்மையாகவே கர்த்தர் இந்த நாட்களில் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். இந்த நாட்களில் கர்த்தரை மாத்திரமே நாம் சேவிக்க வேண்டும். கர்த்தர் ஒருவரையே நாம் ஆராதிக்க வேண்டும். கர்த்தர் <clears throat> உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். அவர் ஆசீர்வதிப்பார், வியாதியை விலக்குவார், கர்ப்பத்தை ஆசீர்வதிப்பார், ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவார். அவர் நாமத்தை உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். உன் தேசத்தில் ஆண்டவரே மலடு இருப்பது இல்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். கர்ப்பம் விழுகிறது இல்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். கொடுக்கப்படுகிற கர்ப்பத்தை நீர் பலனடைய செய்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர். இந்த நாட்களில் எல்லா விதமான மலட்டு தன்மைகளை என் தேவன் மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டு அருமையான பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.